அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கரம் இந்த மாதத்தின் இரண்டாவது நாளின் காலை பொழுதை காண்பதற்கு எங்களை கண்விழிக்கச் செய்த கிருபைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளின் செய்தியை கேட்பதற்கு உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளினாலே நாங்கள் களிப்புற இந்த நாளின் முழுமையான ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை பலப்படுத்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் 34வது சங்கீத புஸ்தகத்திலிருந்து சில சத்தியங்களை ஆண்டவர் நம்முடைய கண்களுக்கு மகத்துவமாய் வைத்திருக்கிறார். இந்த 34வது சங்கீதம் 22 வசனங்களை உள்ளடக்கப்பட்ட ஒரு சங்கீதம். இதில் ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற பிள்ளைகளுக்கும் ஆண்டவரால் பெயர் சூட்டப்பட்ட பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய பாதுகாவல், ஒத்தாசை எல்லாவற்றையும் ஆண்டவர் விவரித்து காண்பிக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரால் ஒத்தாசை பெறக்கூடிய பிள்ளைகள் யார், அவர்கள் எப்படியெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒத்தாசை பெறுவார்கள் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. இதில் பின்பகுதியிலிருந்து இன்றைக்கு நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப் போகிறோம். 34வது சங்கீதம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தருக்கு பயப்படுகிற கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. அவர்கள் கூப்பிடுதலுக்கும் அவருடைய காதுகள் கேட்பவைகளாய் இருக்கிறது என்று இங்கு சங்கீதக்காரர் சொல்லுகிறார். 1 பேதுருவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 22வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர் பரலோகத்திற்கு போய் தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். தேவதூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்ப்படியிருக்கிறது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவதூதர்கள் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறார்கள், அவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்முடைய வாழ்க்கையின் அனுகூலங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்போது நமக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தைகள் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், தீமை செய்கிற பிள்ளைகளுடைய பெயரை பூமியில் இராதபடி அற்றுப்போக பண்ணுவார். கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். 34வது சங்கீதம் 16வது வசனத்திலே தீமை செய்கிற பிள்ளைகளுடைய பெயர் பூமியில் இல்லாதபடி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. இதை குறித்து பேதுரு பக்தன் தன்னுடைய புஸ்தகத்திலே இப்படிப்பட்ட வரிகளை அவர் கொடுக்கிறார். 2 பேதுருவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் அவர் சொல்லுகிற சத்திய வசனம் 9வது வசனத்திலே ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார். கர்த்தர் தேவபக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை கோபத்தின் நாளிலிருந்து ரட்சிக்கவும் அக்கிரமக்காரர்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவும் வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய கண்கள் யாருக்கெல்லாம் இரக்கமாய் காணப்படுகிறது என்பதை பார்த்தால், நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். 17வது வசனம் சொல்லுகிறது, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி விடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, தானியேல் புஸ்தகத்திலே நாம் தானியேல் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது என்ன உத்தரவு கிடைக்கிறது? சிங்கக்கபியிலே போட்டு விடுகிறார்கள். ஒப்பனை இல்லாத ஒரு தீர்ப்பை செய்து விட்டோம் என்று தரியு இரவு முழுவதும் கண் விழித்து நித்திரை கொள்ளாமல் அதிகாலையில் வெளுப்பத்தோடு அவர் சிங்கக்கபியின் வாசல் அருகே நின்று, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை காப்பாற்ற வல்லவராய் இருந்தாரா? ஒரு பெரிய குரலை எழுப்புகிறான். என்ன கேட்டால், தரியுவுக்கு அவ்வளவு பெரிய விசுவாசம் தானியேல் மீது. ஆண்டவர் காப்பாற்றுவார். ஒரு ராஜா ஒரு நாட்டினுடைய பிரஜையை குறித்து இவ்வளவு அக்கறை காட்டுகிறார் என்றால் அந்த பிரஜை எவ்வளவு பெரிய பக்திமானாய் நீதிமானாய் ஆண்டவருக்கு பயந்திருக்கிற மனிதனாய் இருக்க வேண்டும். யோசித்து பார்ப்போம். சார்லஸ் கிரீக் என்பவர் அங்கு செப்டம்பர் மாதத்திலே அமெரிக்க தேசத்திலே சுட்டு கொலை செய்யப்பட்டார். அவருடைய இறுதி அடக்கத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அந்த அடக்கத்திலே அவர் பங்கேற்றார். அவ்வளவு சத்தியத்தை குறித்து வைராக்கியம் கொண்ட ஒரு மனிதர், கட்டளைகளை கை கொண்டு நடக்கிற ஒரு மனிதர், ஏழாவது நாளை பிரகடனமாக கொண்ட ஒரு மனிதர். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தானியேல் சிங்கக்கபியில் போட்டுவிட்ட ஒரு தன்மையை நாம் சற்று நினைத்து பார்ப்போம். தரியு தானியேலை பார்த்து கேட்கிறார், உன் தேவன் உன்னை காப்பாற்ற வல்லவராய் இருந்தாரா? அன்பு பிள்ளைகளே, தானியேல் மறுமொழி கொடுக்கிறார், ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாகவும் நான் ஆராதிக்கிற தேவனுக்கு முன்பாகவும் தீங்கு செய்யவில்லை. சிங்கத்தின் வாயிலிருந்து என்னை தேவன் காப்பாற்றி என்னை உயிரோடு வைத்திருக்கிறார். தம்முடைய தூதர்களை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார் என்று சொல்லுகிறார். இதைத்தான் அங்கு 17வது வசனம் சொல்லுகிறது. நீதிமான் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி மீட்டுக் கொள்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு பக்தன் சொல்லும்போது 13வது அதிகாரம் 15வது வசனத்திலே, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் என்னுடைய நீதியின் பாதையை விட்டு விலக மாட்டேன், அவருடைய நாமத்தை நான் ரீங்காரம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நீதிமானுக்கு வரும் துன்பங்களிலே ஆண்டவர் எப்படியெல்லாம் அவர்களை காப்பாற்றுகிறார்.
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். யாரெல்லாம் சத்தியத்தின் நிமித்தம் தங்களுடைய இருதயத்தை, ஆத்துமாக்களை இளைக்க பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு தேவனுடைய கரம் அவர்களுக்கு புது பலனை கொடுக்கிறது என்று இந்த 18வது வசனம் சொல்லுகிறது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிக்கிறார். அன்பு பிள்ளைகளே, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய சத்தியத்திலே நடக்கிற பிள்ளைகள் துன்பத்திற்குள், ஆபத்திற்குள், இக்கட்டுகளுக்குள் அகப்படும் போது அவர்களை எப்படியெல்லாம் காப்பாற்றி வருகிறார். நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். அப்படி என்றால் இந்த காலையின் தியானத்திலே நாம் தேவனுக்குள் வாழ்ந்து வருகிற ஒரு அனுபவத்தை எப்படியெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளை, கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுடைய எலும்புகளை அவர் காப்பாற்றுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவருடைய எலும்புகள் ஒன்றும் முறிக்கப்படுவது இல்லை என்று சொல்லுகிறார். சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவருடைய எலும்புகள் மரணத்திலே முறிக்கப்படவில்லை என்று வேதம் சொல்லுவதை நாம் அறிகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட அனுகூலங்களை பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்த்து அந்த அனுகூலத்திலே தேவனோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் காண வேண்டும். யோவான் நற்செய்தி நூலிலே 9வது அதிகாரம் 32, 33 வசனங்களை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு அவர் சொல்லுகிறார், பிறவி குருடனுடைய கண்களை ஒருவன் திறந்தான் என்று உலகம் உண்டானது முதல் கேள்விப்பட்டது இல்லையே. அவர் தேவனிடத்திலிருந்து வந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, அவரிடத்தில் நான் விசுவாசமாய் இருக்கும்படிக்கு அவர் யார் என்றார்.
பிறவிக்குருடனுடைய கண்களை திறந்த மாத்திரத்தில் அவன் பிறவிக்குருடனாய் இருந்து இந்த பார்வையை அடைந்தான் என்று சொல்லி எல்லோரும் ஆச்சரியப்பட்டு அங்கு அவனை குறித்து பேச ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது அந்த பிறவிக்குருடன் தன்னை குணப்படுத்தியவர் யார் என்று அவனுக்கு தெரியாது. அவரிடத்திலேயே அவர் மீது நான் விசுவாசம் வைப்பதற்கு அவர் யார் என்று கேட்கிறான். இயேசு அவனை நோக்கி, நீ அவரை கண்டிருக்கிறாய், தன்னுடனே உன்னுடனே பேசுகிற அவர்தான் உன்னை குணப்படுத்தினார் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவு நம்மை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவனோடு இருக்கிற அனுபவங்கள் நம்மை எப்படியெல்லாம் பலப்படுத்தி காத்து வருகிறது. தீமை செய்கிறவர்களுடைய துன்மார்க்கத்தை ஆண்டவர் தம்முடைய கரத்தினால் அவர்களை தீமைக்கு ஒப்பு கொடுக்கிறார். வேதம் இப்படி சொல்லுகிறது, தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். யாரெல்லாம் நன்மை செய்து தீங்கு அனுபவிக்கிறார்களோ அவர்களை பகைக்கிற பிள்ளைகள் குற்றவாளிகள் ஆவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மேலும் அவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் தமது ஊழியக்காரனின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார், அவரை நம்புகிற ஒருவன் மீதும் குற்றம் சுமராது. 34வது சங்கீதம் 22வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் தீமை செய்கிறவர்களுடைய ஆத்துமாக்களை அழிக்கிறார், நீதிமான்களை பகைக்கிற பிள்ளைகள் குற்றம் சாட்டப்படுவார்கள். அவர் தம்முடைய ஊழியக்காரரின் ஆத்துமாக்களை மீட்டுக் கொள்ளுகிறார், அவரை நம்புகிற ஒருவன் மீதும் குற்றம் சுமராது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த சத்தியத்தை எப்படி ஏற்றுக்கொண்டு நடக்கிறோம் யோசித்து பார்ப்போம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் நீதிமான்களாய் நடப்பதற்கு நாம் எந்த பலத்தை தேவ சமூகத்தில் பெற்றிருக்கிறோம்?
ஒருவேளை நாம் அநேக துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கலாம், அநேக கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நம்மை காப்பாற்றி உயிரோடு வைத்திருக்கிற ஒரு குணம், தேவன் நம் மீது காட்டுகிற இரக்கம் நம்மை எந்த அளவு பிரகாசிக்க செய்கிறது. நாம் தொடர்ந்து தேவனுடைய சமூகத்தில் நன்மையை புறக்கணிக்காமல் நாம் நன்மையை செய்கிற பிள்ளைகளாய் நம்மை ஒப்புக் கொடுப்போம். துன்மார்க்கருடைய வீட்டில் சாபம் தங்கியிருக்கும், கர்த்தரை நம்புகிற ஒருவன் மீதும் குற்றம் சுமராது என்று சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், தீமை உங்களை விட்டு அகன்றுவிடும், உங்கள் மீது எந்தவித குற்றமும் சுமராது என்று இந்த நாளின் சத்திய வார்த்தைகள் ஆண்டவர் மூலமாய் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் இந்த சத்திய வார்த்தைகளை ஏற்று நடந்து நம்மீது எந்தவித குற்றமும் சுமராத ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு வந்திருக்கிற நாம் எல்லோரும் தேவனிடத்தில் சார்ந்து தேவனுக்கு உகந்த அனுபவத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்க தேவனுக்குள் இணைவோமா? வாருங்கள், ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை முழு இருதயத்தில் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இந்த நாளின் காலையிலே உம்முடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று சொன்னீரே, அந்த நீதிமான்களை எப்படியெல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர்? நீர் அவன் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் அவன் அசைக்கப்படுவது இல்லை என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஏனென்றால் நீதிமான் எப்பொழுதும் உம்மை அவருடைய கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்களும் உம்மை எங்களுடைய கண்களுக்கு முன்பாக வைத்திருந்து உம்முடைய குணத்தை நாங்கள் பெற்று எங்கள் மீது குற்றம் சுமராத ஒரு அனுபவத்தை எங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளின் சத்தியங்கள் எங்களை பலப்படுத்தி காத்துக்கொள்ள என் தேவன் கிருபை செய்யும். தானியேலை காப்பாற்றின தேவன், அனனியா, மிஷாவேல், அசிரியா என்பவர்களை காப்பாற்றின தேவன், இன்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் உம்மோடு நடந்த பிள்ளைகள் ஏனோக்கு, எலியா இவர்களை நீர் எப்படி உம்முடைய சமூகத்தில் அழைத்து சென்றீரோ அதை போல நாங்களும் ஆண்டவரே குற்றம் சுமராத அனுபவத்தோடு உம்முடைய சமூகத்தில் கடந்து வர எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.
எங்களை புறம்பே தள்ளாதிருந்து எங்களை ஏற்றுக்கொள்ளும். நாங்களும் உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர அவர்களை பலப்படுத்தும். அவிசுவாசம் என்ற சொல்லுக்கு அவர்கள் இடம் கொடுக்காதபடி விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் பிழைத்திருக்கிற அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த தாழ்மையான விண்ணப்பங்களை ஏற்று எங்களை புதுப்பியும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம் நல்ல நித்திய பலத்தை பெற்றிருப்போம் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert.